வணக்கம். இந்த வாராந்திர என்னோடய ரிவ்யூ பார்க்குறீங்க. நான் மஃப்தியில் இருக்கேன், ஏன்னா லீவில் இருக்கேன், கேரளாவில் இருக்கேன். ஸோ இந்த வாரம் வந்து நடந்த வாரம் ஒரு மாதிரி சாண்டா கிளாஸ் வீக்குன்னு சொல்லலாம். பட் ரேலின்னு பார்த்தா பெருசாக ஒன்றும் நடக்கல. லார்ஜ் கேப், மிட் கேப்பில், ஸ்மால் கேப்பில் ஒரு ஒன் பாயிண்ட் செவன் ஃபைவ் பர்சன்ட்க்கு ரேலி வந்தது. ஆஹ் இது என்னத்தினாலன்னு பார்த்தீங்கன்னா, எஃப்ஐஎஸோட செல்லிங் வந்து கொஞ்சம் குறைஞ்சது. மூவாயிரம் கோடி தான் வெளில எடுத்தாங்க. டிஐஎஸோட பையிங்கும் கொஞ்சம் குறைஞ்சது. ஏன்னா எல்லாம் ஒரு ஹாலிடே மூடில் இருக்காங்க. இருபதாயிரம் கோடியிலேருந்து பதினோராயிரம் கோடி தான் பையிங் நடந்தது. ஸோ இதோட இம்பேக்ட் பார்த்தீங்கன்னா, ஏன் இந்த ஸ்மால் கேப் இண்டெக்ஸ் எல்லாம் வளர்ந்ததுன்னா, ஒருவேளை எஃப்ஐஎஸ் செல்லிங் அவ்வளோ கம்மியாக ஆனதுனால உங்களுக்கு ஒரு லார்ஜ் கேப்லாம் ரொம்ப மலிவாக கிடைக்கிறதுனால லார்ஜ் கேப்பில் அந்த அளவுக்கு பையிங் பண்ணல டிஐஎஸ். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, ஓரளவுக்கு செக்டரில் பார்த்தீங்கன்னா பப்ளிக் செக்டர் பேங்க்கில் கொஞ்சம் ப்ராஃபிட் புக்கிங், ஐடி ஃபார்மாவில் கொஞ்சம் செக்டர் ரொட்டேஷன் நடந்து கொஞ்சம் பாதிப்பாங்க. ஆனால் நான் வளர்ந்த செக்டர் எதுன்னா டிஃபென்ஸ். பார்த்தீங்கன்னா defence, public sector enterprises, metals இதெல்லாம் கொஞ்சம் நல்லா வளர்ந்தது இந்த வாரம். என்ன காரணம்னா, ஓரளவுக்கு மெட்டல்ஸ்க்கு ஒரு ரிஸ்க் ஆன் ரேலி உலகத்தில் லிக்விடிட்டி நல்லா நடக்கிறது, அதோட இம்பேக்ட்டு. ரெண்டாவது ஓரளவுக்கு பட்ஜெட்டோட என்ன எதிர்பார்வை அப்படிங்கிறது ஆல்ரெடி இப்போது கொஞ்சம் தெரியறதுனால ரயில்வேஸ் அண்ட் டிஃபென்ஸ்க்கு சப்போர்ட் வருமா பட்ஜெட்டில், அந்த எதிர்பார்வையில் கொஞ்சம் ஒரு ரேலி மாதிரி அதில் ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அடுத்த வாரம் எப்படி இருக்கும்னா, அடுத்த வாரம் பெருசாக ஒன்றும் இருக்காது. இந்த லீவோட இது அப்படியே கண்டினியூ ஆகும். எல்லோரும் ஹாலிடே மூடில் இருப்பாங்க. ஆனால் இருபத்தொம்பதாம் தேதி இந்த இண்டெக்ஸ் ஆஃப் இண்டஸ்ட்ரியல் ப்ரொடக்ஷனும் மேனுஃபேக்சரிங் டேட்டாவும் வெளிப்பட வரும். அது ஒரு நாலு பர்சன்ட் வரைக்கும் எதிர்பார்க்குறோம். அது ஆக்சுவலாக எப்படி வருதுன்னு பார்த்துட்டு கொஞ்சம் மார்க்கெட்டுக்கு ஒரு டைரெக்ஷன் கிடைக்கலாம். மற்றபடி இந்த எஃப்ஐயோட செல்லிங் கொஞ்சம் லிமிட்டடாக இருக்கும், டிஐயோட பையிங்கும் லிமிட்டடாக இருக்கும். ஏன்னா இனிமேல் அர்னிங் சீசன் எதிர்பார்த்து ஜனவரி பத்தாம் தேதி அதுக்காக கேஷ் பேலன்ஸை பில்டப் பண்ணி வச்சுப்பாங்க. ஸோ அதுதான் ரியல் ட்ரிகராக இருக்கும். ஸோ இந்த வாரத்தில் வந்து ஒரு மாதிரி கன்சாலிடேட் ஆகிட்டு ஜாஸ்தி விழவும் விழாது, ஜாஸ்தி ஏறவும் ஏறாது, அப்படி தான் இருக்கும். அடுத்த வாரம் சந்திப்போம். நன்றி.